அன்பு இனிய வணக்கம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவு கொள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் நம்முடைய கண்ணீர் ஆசைக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மனசாட்சிக்கு விரோதமான காரியங்களை ஒரு நாளும் செய்ய மாட்டாங்க தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களாக இவங்க இருக்காங்க சமுதாய மாற்றத்திற்காக இரவு பகல் உறங்காமல் உழைச்சிக்கிட்டே இருக்காங்க இனிய வார்த்தை பேசி இரும்பு கதவை கூட இவங்க திறந்துருவாங்க அன்பாலையும் அரவணைப்பாலையும் எல்லாரையும் நட்பாக்கக்கூடியவங்களாம் இவங்க இருக்காங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்தில் நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க எல்லார்கிட்டையும் ஈஸியாக பழகிடுவாங்க அதனால் இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அதிக லெவலில் இருக்குதுங்க இவங்க உண்மைக்கு புறம்பாக எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க தன்னுடைய வாழ்க்கையில் ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் அதை பற்றி கூட இவங்க கவலைப்பட மாட்டாங்க ஆனால் நெருங்கிய உறவின் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க இவங்க மட்டும் நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு சுயநலமாக ஒரு நாளும் நினைக்க மாட்டாங்க தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அனுதினமும் ஆண்டவனை துணை என்று இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இதனால இவங்களுக்கு பயனா என்னன்னு கூட தெரியாதுங்க இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும் இவங்க நினச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியுங்க எதையும் பெறவும் முடியுங்க உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாமல் இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க இந்த வீடியோ பதிவு முழுமையாக கன்னி ராசிக்காரர்களுக்கானதுங்க நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே இந்த மாதம் படிப்படியாக நிறைவேறப் போகுதுங்க கன்னி ராசிக்காரங்க கற்பனை திறன் அதிகம் கொண்டவங்களாக இருக்காங்க இவங்க ட்ரீம் லைஃப் இவங்களுக்குள்ளே நிறையவே இருக்குதுங்க அந்த ட்ரீம் லைஃபை எப்படியாவது அடைஞ்சே ஆகணும்னு இவங்க நினைக்கிறவங்க கலைத்திறன் கொண்டவங்களாக இவங்க இருக்காங்க இந்த பாட்டு பாடுறது டான்ஸ் ஆடுறது மீடியா துறை ஃபிலிம் துறை துறையில் இவங்க இன்ட்ரெஸ்ட் அதிகமாக காட்டுவாங்க கன்னிராசிக்காரங்க இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆனவங்க தான் இருப்பாங்க பிரபஞ்சத்தினுடைய அடிப்படை விதியை தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு தாங்க இருக்கீங்க இன்னைக்கு வரைக்கும் கன்னிராசிக்காரங்க இனிமே உங்கள் வேலை வருமானம் இதையெல்லாம் யார்கிட்டையுமே சொல்லாதீங்க ஏன்னா மனசில் இருக்கிறத வெளியில கொட்டி தீக்கிறதுல நீங்கள் தாங்க நம்பர் ஒன்னு அடுத்து நீங்கள் உங்கள் லைஃப்பில் முன்னேற்றத்திற்கான மகிழ்ச்சிக்காக என்ன முயற்சி எடுக்க போல் நீங்களோ அதை யார்கிட்டையுமே சொல்லாதீங்க மனத்தெளிவு அவசியங்க யாருடைய விஷயத்தையும் உங்க மனசுக்குள்ள கொண்டு வரவே கூடாதுங்க வீண் அலைச்சலெல்லாம் உண்டாக வாய்ப்பிற்கு கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க காரிய அனுகூலம் உண்டாக போகுதுங்க உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய மனசுல இதுநாள் வரைக்கும் இருந்த மனக்கவலைகள் எல்லாமே மறையக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க கனிராசிக்காரங்களே நம்மளுடைய வாழ்க்கைக்கான தெளிவான விளக்கத்தை நாம் புரிஞ்சுக்கிட்டா போதுங்க நம்ம லைஃப் எப்படி இயங்குது இந்த கிரகநிலை மாற்றங்கள் எப்படி பலன்களை கொண்டு வருது இதனோடு சேர்த்து பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதி எப்படி நமக்கு ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப கொண்டு வருதுங்கிறத அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணாவே போதுங்க நீங்கள் ஜோதிடரை தேடவே அவசியம் கிடையாதுங்க நீங்களே உங்கள் வாழ்க்கைய நல்லபடியாக சரியா அமைச்சிக்கலாங்க கடகம் ராசிக்காரர்களே இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க ராசியில சுக்கிர பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரிய பகவான் புதன் பகவான் கேது பகவான் தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் சந்திர பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க அயன சயன போகஸ்தானத்துல குரு பகவான் இருக்காங்க இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இரு நிறைந்த உங்க வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுது உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில இது வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க மத்தவங்களுக்கு மதிப்பையும் மரியாதையும் தரக்கூடிய கண்ணீராசிக்காரர்களே உங்களுக்கு இந்த மாதம் சாதகமான பலன்கள் நடக்கப் போகுதுங்க வீண் பிரச்சனையால் மனக்குழப்பம் ஏற்படலாம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க பயணங்களில் தடங்கள் ஏற்படலாம் கவனமாக இருந்துக்கோங்க ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்துக்கோங்க எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தடங்கள் ஏற்படலாம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க வழக்குகள் சம்மந்தமான விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த வேகம் இருக்குங்க பழைய பாக்கிகள் வசூலாவதுல இருந்த தடை தாமதம் நீங்க போகுதுங்க போட்டிகள் சமாளிக்கும் திறமை உண்டாக போகுதுங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணி சுமை ஏற்படுங்க சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளிடமிருந்து வந்த மனக்கசப்பெல்லாம் மாறப் குடும்பத்தில் நிம்மதி அதிகரிக்கும் உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனப்பிரச்சனையெல்லாம் காணாம போயிடும் கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க பிள்ளைகளிடம் பாசம் அதிகரிக்க போகுது பெற்றோர்கள் சொல் பேச்சு கேட்டு நடந்துக்க போறாங்க பிள்ளைங்க பெண்களுக்கு பயணங்களில் எதிர்பாராத தடங்கள் உண்டாகலாம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க யோசி செய்யும் காரியங்கள் சாதகமான பலன் தரக்கூடியதா இருக்குதுங்க கலைத்துறையினருக்கு புதிய ஆர்டர்கள் விஷயமா வெளியூர் செல்ல நேரலாங்க பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் வேகம் காணப்போகிறீங்க புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திட நினைப்பவர்கள் அதற்கான ஆலோசனைகளில் ஈடுபடுறது நல்லதுங்க அரசியல் துறையினருக்கு வேலைக்காக வெளியூர் செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க கொடுத்த கடனை திருப்பி வாங்க முயற்சி செய்வீங்க வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம் கவனமாக பேசுறது நல்லதுங்க நண்பர்களிடம் முக்கிய விஷயங்களை ஆலோசனை செய்யறதையும் அடுத்தவர் பற்றி பேசுகிறதையும் தவிர்ப்பது நல்லதுங்க மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைப்பதில் தடை ஏற்படலாம் கவனமாக படிக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் தடைபட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்களில் தங்கு தடையின்றி நடக்கப் போகுதுங்க கன்னிராசிக்காரங்களே நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் கண்ணீர் சிந்திட்டு இருக்கிறக்கு யார் காரணம் தெரியுங்களா உங்களை சுத்தி இருக்கக்கூடிய யாருமே காரணம் கிடையாதுங்க நீங்க தாங்க உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய துன்பத்துக்கு காரணம் ஆமாங்க உங்களால் ஒரு வேலையை செய்ய முடியாது வாழ்க்கையில நிம்மதியாக இருக்க முடியாது என் வாழ்க்கையில் தான் இருக்கும் அப்படின்னு நீங்க எதிர்மறையான எண்ணங்களை ஏங்க உங்க மனசுல நினைக்கிறீங்க என்னால இந்த வேலையை செய்ய முடியும் என்னால வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும் நான் சந்தோஷமான உங்கள் வாழ்க்கையை வாழ்வேன் அப்படின்னு நேர்மறையான எண்ணங்களை உங்கள் மனசில் விதைச்சாவே போதுங்க உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும் தாங்க நடக்கும் உங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கோ அதே மாதிரி தாங்க உங்கள் வாழ்க்கையும் இருக்கும் அதனால நீங்கள் நினைக்கக்கூடிய எண்ணங்களை நல்லதாக நினையுங்க உங்களுடைய எண்ணம் போல் உங்கள் வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கும் நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் யாருக்கும் கெடுதல் நினச்சது கிடையாது அதனால் உங்கள் வாழ்க்கையில் கெடுதல் நடக்கவே நடக்காது உங்களுடைய எண்ணம் எப்படி இருக்கும் தெரியுங்களா தான் மட்டும் நல்லா இருந்தா பத்தாது என்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் இருக்கு அதனால உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும் மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்க தாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க உழைச்ச நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் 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 பதவி புகழ் கௌரவம் வேணும் ஒவ்வொரு மனிதனும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்கள் நினைக்க வேண்டாங்க நீங்கள் எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில் தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சி வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாளில் குலதெய்வத்தை நினச்சி வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குளம் காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போது மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. இந்த உலகத்துல ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசை என்ன வாங்க இருக்கும் எனக்குன்னு ஒரு வீடு வேணும் எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும் எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும் நோய் இல்லாத வாழ்க்கை வேணும் இது ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையாக இருந்திருக்கும் அந்த ஆசைகளை கூட நீங்கள் எதுநாள் வரைக்கும் அடைய முடியாமல் ரொம்பவும் இருந்தீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சராசரி ஆசையெல்லாம் நிறைவேறி போகுதுங்க உங்களுடைய மனசில் இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை உடல்நல பிரச்சனை குடும்ப பிரச்சனை பண பிரச்சனைன்னு நீங்கள் இது நாள் வரைக்கும் நிம்மதியாக தூங்க முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல்நல பிரச்சனை மனப்பிரச்சனை பணப்பிரச்சனை எல்லாமே காணல் நீராக மறைய போகுது உங்களுடைய வாழ்க்கையே அழகாக மாறப்போகுதுங்க கவலை இல்லாமல் நிம்மதியா நீங்க தூங்கப் போறீங்க நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் முன்னேறாம இருக்க சில பர காரணங்கள் இருக்குதுங்க காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க ஒருத்தங்கிட்ட பழகும் போதும் சரி அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற பொருள் ஏவல் அறியாமல் நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கீங்க நீங்கள் எல்லார்கிட்டேயும் யதார்த்தமா இருக்கிறது தப்பு கிடையாதுங்க நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்றது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க ஏன்னா இந்த உலகத்தில் நூற்றுல தொண்ணூறு சதவீதம் பேர் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தாங்க நினைப்பாங்க அந்த பத்து சதவீதம் பேர் தான் நீங்கள் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க அந்த பத்து சதவீதம் பேரை நீங்க கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க அந்த தொண்ணூறு சதவீதம் பேர்கிட்ட நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ உங்கள் வாழ்க்கையோட நல்லது கெட்டதை ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்கள் வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையாக வர வாய்ப்பு இருக்குதுங்க அதனால் நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் எச்சரிக்கையாக இருக்கணுங்க உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதாக இருக்குங்க அடுத்ததாக நம்முடைய கண்ணீராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க நம்முடைய கண்ணீராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் பாதியில் நின்ற வீடு கட்டும் பணியை மீண்டும் நீங்க தொடங்க போறீங்க சிலர் புதிய வீட்டுக்கு குடிபுக போறீங்க கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க பிள்ளைகள் கல்வியில முன்னேற்றம் அடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க குழந்த பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுதுங்க பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க நாள் வரைக்கும் உங்க குடும்பத்துல இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க உங்க மனசுல இருந்த மனக்குழப்பம் நீங்க போகுதுங்க உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க நம்முடைய கண்ணிராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்தம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் மற்றவர்களிடம் கவனமாக பேசுறது நல்லதுங்க வீண் அலைச்சலை குறைச்சிக்கொள்வது ரொம்பவும் நல்லதுங்க மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகள் கிடைக்கப் போகுதுங்க விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்கும் போது கவனமாக இருந்துக்கோணுங்க திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு திருமணம் நடக்கப் போகுதுங்க குழந்த பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுதுங்க உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவலில் இருக்க போகுதுங்க படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாத இளைஞர்களுக்கு உங்களுடைய படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த மாதிரி நல்ல வேலையெல்லாம் கிடைக்க போகுதுங்க நீங்க தனியார் துறையில் வேலை செஞ்சாலும் சரி அரசு துறையில் வேலை செஞ்சாலும் சரி உங்களுடைய தகுதிக்கும் திறமைக்கும் ஏத்த மாதிரி நல்ல சம்பளமும் கிடைக்கும் பதவி உயர்வும் கிடைக்கும் குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே காணாம போகுது குடும்பத்தில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க அடுத்ததாக நம்முடைய கண்ணீர் கண்ணீராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் துணிச்சலாக எதையும் செய்து முடிக்கக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்க போகுது நீங்க எனக்கு அனைத்து விஷயங்களிலும் வெற்றி கிடைக்க போகுது மற்றவர்களுடன் இருந்த பகை நீங்க போகுது பூர்வீக சொத்துக்கள்ள இருந்த சிக்கல் தீரப்போகுது பண வரத்து கூட போகுது அரசாங்கம் மூலம் உங்களுக்கு லாபம் கிடைக்கப் போகுது நீண்ட தூர பயணங்களால் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கப் போகுது தாய்மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்கள் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கப் போகுதுங்க உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் உங்களை தேடி வரப்போகிறாங்க உடன் பிறப்புகளால் உங்கள் குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை நடக்கப் போகுதுங்க திருமணம் நடக்கப் போகுது குழந்தை பேர் கிடைக்கப் போகுது சொத்து ரீதியாக இருந்தால் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்களுடைய நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க இனி வரக்கூடிய காலங்களையாவது து யார கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம் கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க உங்களுக்காக உங்க வாழ்க்கையை வாழ கத்துக்கோங்க வாழ்கிற வாழ்க்கை ஒருமுறை தாங்க அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ tức cô ạ à. நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க இந்த களி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும் ஆமாங்க கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும் நம்முடைய நெருங்கிய உறவினர்களாக இருக்கட்டும் நண்பர்களாக இருக்கட்டும் யாரா வேணாலும் இருக்கட்டும் எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது நூற்றுல ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க இந்த உலகத்தில் யாருங்க கோடீஸ்வர கோடி கோடியாக பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற துளி துளிக்கூட இடம் கிடையாதுங்க நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க நம்மளுடைய கண்ணி ராசிக்காரங்க இளமையான தோற்றத்துடனும் மனதளவுல சந்தோஷமாகவும் இருப்பாங்க இவங்க மனதளவுல எதையும் வைத்துக்கொள்ளாம பிறரை கெடுக்க நினைக்காம பேராசை இல்லாம இருக்கிறதுனால எப்போதுமே அழகா இருப்பாங்க கண்ணி ராசிக்காரங்க ஒரு வீட்ல இருந்தா அந்த வீட்ல முழு பொறுப்பையும் இவங்க தான் ஏத்துக்கொள்ளுவாங்க ராசிக்காரர்களே உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை நிறம் ஊதா நிறங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஏழை எட்டுங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்கிழக்கு வடகிழக்குங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமைங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர் ரோஜா மலருங்க உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் உங்களுடைய எண்ணம் போல நல்லது மட்டும் தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வயதான முதியவர்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க அப்படி நீங்கள் வயதான முதியவர்களுக்கு உதவி செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் குறைஞ்சு உங்கள் வாழ்க்கையில் இன்பங்கள் பல மடங்கு கிடைக்குங்க முருகன் அருளால் உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுந்தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க நன்றி வணக்கம்